ஆதியாகமம் 43ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம் 30வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் 43ஆம் அதிகாரத்திலே 43ஆம் அதிகாரம் 30வது வசனத்தை நம்ம சேர்ந்து வாசிக்க போகிறோம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். யோசேப்பின் உள்ளம் தன் சகோதரனுக்காய் பொங்கினபடினால் அவன் அழுகிறதற்கு இடம் தேடி துரிதமாய அறைக்குள்ளே போய் அங்கே அழுதான். நீங்கள் 45:2 வாசிங்க. 45:2 வாசிக்கும் போது அவன் சத்தமிட்டு அழுதான், அதை எகிப்தியர்கள் கேட்டார்கள், பார்வோன் வீட்டாரும் கேட்டார்கள். நீங்கள் 45:14வது வசனத்தை வாசிப்பீர்களானால், தன் தம்பியாகிய பென்யமீன் கழுத்தை கட்டி கொண்டு அழுதான், பென்யமீனும் அவன் கழுத்தை கட்டி கொண்டு அழுதான். நீங்கள் 45ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க. பின்பு தன் சகோதரர் யாவரையும் முத்தம் செய்து அவர்களையும் கட்டி கொண்டு அழுதான். அதன் பின் அவன் சகோதரர் அவனோடே கூட சம்பாஷித்தார்கள். நீங்கள் 46ஆம் அதிகாரம் 29வது வசனத்தை வாசிங்க. 46:29. யோசேப்பு தன் ரதத்தை ஆயத்தப்படுத்தி அதன் மேல் ஏறி தன் தகப்பனாகிய இஸ்ரவேலை சந்திக்கும்படி போய் அவனை கண்டு அவனுடைய கழுத்தை கட்டி கொண்டு வெகு நேரம் அவன் கழுத்தை விடாமல் அழுதான். ஹலோ, இங்க யோசேப்பு ஒரு 7 இடத்துல அழுவார். கிட்டத்தட்ட ஒரு 7 இடத்துல அழுவார், அவ்வளவுதான். யோசேப்பு அழுத இடம் இது மட்டும்தான். ஆனால் யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்த பாதைகள் ரொம்ப கொடுமையான பாதைகள். அவ்வளவு பெரிய கஷ்டத்துல கூட அந்த தேவ மனுஷன் அழவே இல்லை. ஆனா இவர் அழுதது எங்க அழுதுருக்கிறார் அப்படின்னா, 6 டைம் கிட்டத்தட்ட தன்னுடைய சகோதரர்களை கட்டி பிடிச்சு அழுதுருக்காரு. ஒரு டைம் தன்னுடைய தகப்பனாரை கட்டி பிடிச்சு அழுதுருக்கிறாரு. யார் தெரியுமா? இப்போ யோசேப்பு தன் சகோதரர்களை கட்டி பிடித்து சத்தமிட்டு அழுதானாமா. அங்க இருக்கிற எல்லாருமே கேட்கிற அளவுக்கு அழுதானாமா. யார் அந்த சகோதரர்கள்? அந்த நேரத்துல யோசேப்பு மிகப்பெரிய ராஜா, ராஜாவுனுடைய அடுத்த ஸ்தானம். அதான் பார்வோன் சொல்றாரு, என் நாட்டிலே இருக்கிற ஜனங்கள் உன் அனுமதி இல்லாம கையையும் காலையும் கூட என்ன பண்ணக்கூடாது, அசைக்க கூடாது. தனக்கு துரோகம் பண்ணின சகோதரர்கள், தன்னை குழியிலே போட்டு தான் இவ்வளவு கஷ்டப்படுவதற்கு காரணமா இருந்த சகோதரர்கள். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் யோசேப்பை எப்படி உயர்த்தி இருக்கிறார்னா, பிரமிக்கத்தக்க அளவுல உயர்த்தி இருக்கிறார். அவங்க கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாரு. யோசேப்புக்கு ட்ரெஸ் மாறிடுச்சு, யோசேப்புக்கு சேர் மாறிடுச்சு, யோசேப்புக்கு சுற்றி இருக்கிற எல்லாமே மாறிடுச்சு, பாஷை எல்லாமே மாறினாலும் யோசேப்பு மட்டும் என்ன பண்ணல அப்படின்னா, சொல்லுங்க, அவன் மாறல. நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம் தெரியுமா?
நம்ம வந்து பாசம் இருந்திருக்கும், நமக்கு அண்ணன் தம்பின்ற பாசம் இருந்திருக்கும். ஆனா மனசுக்குள்ள ஒரு வெறுப்பும் இருந்திருக்கும். துரோகி, என்னை தூக்கி குழியில போட்டீங்களடா, இன்னைக்கு பாரு கடவுள் உங்க முன்னாடி என்ன அப்படியே எப்படி வச்சிருக்காரு தெரியுமா? எவ்வளோ டயலாக் நம்ம பேசியிருப்போம், எத்தனை சொல்லியிருப்போம். ஆனா நம்ம வந்து காமிச்சிருக்கவே மாட்டோம். சரி சரி ஓகே வந்தீங்களா, நான் தான் உன் தம்பி, நான் தான் உங்க தம்பி, இன்னைக்கு கடவுள் என்ன ஆசீர்வதிச்சிட்டாரு, சரி நீங்க போயிட்டு வாங்க, இந்த ஊர்லேயே ஒரு இடத்த நான் உங்களுக்கு பண்ணி தந்துடுறேன், உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். நம்ம வந்து கட்டி பிடிச்சி அழுதுருக்கெல்லாம் மாட்டோம். யோசேப்பு எவ்வளோ உயர்வு வந்தாலும் மாறலேன்றது இதுல தாங்க தெரியுது. நான் நம்புறேன், ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், நீங்க எவ்வளவு உயர்வு வந்தாலும் மாறாதவர்களாய் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு பொறுப்பு மேல பொறுப்புகளை கர்த்தர் கொடுத்து கொண்டே இருப்பார். உங்களுக்கு நிறைய பொறுப்புகளை கர்த்தர் தருவார். ஆனா நீங்க மாறுனீங்க அப்படின்னா, ஒரு சின்ன விஷயத்துக்கே உங்களுக்குள்ள மாற்றம் வந்துச்சு அப்படின்னா, உங்களை நம்பி அடுத்த பொறுப்பை கர்த்தர் என்ன பண்ண முடியாதுன்னா தரவே முடியாது. ஹல்லேலூயா. எனக்கு இந்த வசனத்தை வாசிக்கும் போது பிரமிப்பா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு. சே, இப்படிப்பட்ட ஒரு இருதயம் நமக்கு வராதா? இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், நீங்க அந்த சிச்சுவேஷன்ல இருந்திருந்தீங்கன்னா, அவ்வளவு கர்த்தர் உங்களை உயர்த்தி இருந்தாருன்னா, உங்களுக்கு விரோதமா எழும்பின ஒரு நபரை நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க, நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, நீங்க எப்படி பேசியிருப்பீங்க, நம்ம எப்படி பேசியிருக்க முடியும்? நம்ம அந்த இடத்துல வித்தியாசமா இருந்திருக்க மாட்டோம். இதுதான் ஆண்டவருடைய பிள்ளை. ஹல்லேலூயா. ஆண்டவர் ஏன் யோசேப்பை நம்பினார் நம்பினார்னு நம்ம கேள்வி கேட்கிறோம். நம்புறதுக்கு காரணம் இருக்குது, அவன் மாறவே இல்லை. இந்த உலகத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எந்த நிலை வந்தாலும் வந்த நிலையை மறக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்றேன், அதுக்கு முன்னாடியே ஆண்டவரே சொல்லி வச்சுட்டாரு. உலகத்துல இருக்கிற ஆண்டவரையே தெரியாத நிறைய பேரு தங்கள் எவ்வளோ உயர்த்தப்பட்ட போதிலும் தான் எங்கிருந்து வந்த அப்படின்றத மறக்கக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ பெரிய மாளிகையை கட்டி ஒரு ரூமில் அவங்க யூஸ் பண்ண செருப்பு, அவங்க யூஸ் பண்ண டூல்ஸு, அவங்க யூஸ் பண்ண பேண்ட் சட்டை எல்லாத்தையும் மடிச்சு வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு ஏதாவது உயர்வு வரும்போது அந்த ரூமுக்குள்ள போய் நின்றுவாங்க. இல்லை நம்ம பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு உலகத்தானே அப்படி இருக்கும்போது ஆண்டவருடைய பிள்ளைங்க நம்ம எப்படி இருக்கணும்? அப்போ நம்பர் 1, முதலாவது மறக்காதீங்க, நீங்க மாறுனீங்கன்னா உயர்வுகள் உங்களுக்கு கொடுக்கப்படும் போது, பொறுப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும் போது நீங்கள் மாறுவீர்களே. ஆனால் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற பொறுப்பு என்ன பண்ணும் அப்படின்னா அதோட ஸ்டாப், அதோட நிறுத்திடும். அதுக்கு மேல உங்களை நம்பி ஆண்டவர் பொறுப்புகளை தரவே மாட்டார். ஆனா நீங்க ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க கர்த்தர் பொறுப்புகளை தந்து கொண்டே இருப்பார். அப்படியே கைகளை உயர்த்தி, எஸ் லார்ட், எல்லாமே நீர் தந்த.
எல்லாமே உம்முடையது. எல்லாத்தையும் நான் யார் கையில வாங்கினேன்னா ஆண்டவரே உங்க கையில தான்ப்பா வாங்கினேன், உங்க கையில தான்ப்பா நான் வாங்கினேன், உங்க கையில தான்ப்பா நான் வாங்கினேன், உங்க கையில தான்ப்பா வாங்கினேன், உங்க கையில தான்ப்பா நான் வாங்கினேன். ஆமேன்னு சொல்லுங்க. வேதத்துல வளர்ந்த ஒவ்வொரு பரிசுத்தவான்களையும் எடுத்து பாருங்க. ஒருத்தர் கூட தன்னுடைய உயர்வு வரும்போது யாருமே என்ன பண்ணலைன்னா, உயர்வு வரும்போது யாரெல்லாம் மாறாம இருந்தாங்களோ அவங்க மட்டும்தான் அவங்களுடைய ஓட்டத்தை கரெக்டா ஓடினாங்க, கரெக்டா பினிஷ் பண்ணாங்க. மற்றவங்க எல்லாருமே பாதி வழியில தங்களுடைய ஓட்டத்தை நிறுத்திட்டாங்க. சிஸ்டர், பிரதர், உங்களுக்கு ஒரு எச்சரிப்பை தரேன் நானு. நீங்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது உங்களுக்கு பெருமை வந்துருச்சு, உங்களை குறிச்சு நினைப்பு அதிகமா வந்துருச்சு, உங்களுடைய ஓட்டத்தை நீங்க பினிஷ் பண்ண முடியாது, உங்களுடைய ஆசீர்வாதத்தை கடைசி வரைக்கும் சுதந்திரிக்க முடியாது. உங்க கையில தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் செழிப்பு கடைசி வரைக்கும் உங்க கையில நிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களை தாழ்த்துங்க. கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் உங்க கையை விட்டு போகாது, பெருகிட்டே தான் இருக்கும். ஆனா நீங்க பெருமை கொண்டீங்கன்னா உங்க கையில இருந்து ஒன்றொன்றா என்ன படும் அப்படின்னா எடுக்கப்பட்டுரும். அவ்வளவுதான். ஆண்டவர் வந்து நினிவே பட்டணத்தை யார் ஒருத்தர் மூலமாகவும் கர்த்தரால் ரட்சிக்க முடியும். ஆண்டவரே நேரடியா போய் ஜனங்களை அத்தனை ஜனங்களையும் மன்னித்து அந்த ஜனங்களை ஏற்றுக்கொண்ட கர்த்தரால அவரால பிரசங்கம் பண்ண முடியாதா? அவர் ஜனங்களுடைய மனசுல பேச முடியாதா? ஒரு தரிசனத்தை காண்பிக்க முடியாதா? ஆனா இந்த ஊழியக்காரனை பயன்படுத்தணும்னு ஆண்டவர் நினைச்சாரு. இவர் பயங்கரமா ஹெட் ஃபைட் பிடிச்சார். என்னாலும் சரி பரவாயில்ல வாடா அப்படின்னு தட்டி கொடுத்து கர்த்தர் கொண்டு போய் உட்கார வச்சிட்டாரு. ஆனா இவனுடைய பிரசங்கத்துல அவங்க ரட்சிக்கப்பட்டாங்கன்னு சொன்ன உடனே இவருக்கு பயங்கரமான ஒரு இது வந்துருச்சு. என்ன இப்படி நீங்க பண்ணிட்டீங்க, எனக்கு தெரியும் அப்பவே. ஆனா அவருடைய கதை அதோட முடிஞ்சிருச்சு. அந்த ஆசீர்வாதத்தை அவருடைய கண்ணால கூட பார்க்க முடியல. அந்த யோனா மட்டும் கர்த்தர் சமூகத்துல தாழ்த்தி, ஆண்டவரே நான் ஒன்னும் இல்ல ஆண்டவரே, என்ன போய் பயன்படுத்தி இத்தனை பேர் ரட்சிச்சீங்களா ஆண்டவரே அப்படின்னு தாழ்த்தி இருந்தா அந்த தேசத்திலேயே யோனாவுக்கு சிலைய வச்சிருப்பாங்க. அவ்வளோ பெரிய மனிதனா உயர்த்தப்பட்டிருப்பான். உங்க ஆசீர்வாதத்தை நீங்க இழந்துடாதீங்க சிஸ்டர், பிரதர், உங்க ஆசீர்வாதத்தை இழந்துடாதீங்க. அத்தனை நாட்களும் கணவன் சம்பாரிச்சு கொடுத்தாரு, திடீர்னு கை கால் விழுந்துருச்சு. அவர் சம்பாரிச்ச வீடு இப்போ மனைவி தான் அந்த வீட்டை விட்டு டேக் ஓவர் பண்ணி போயிட்டு இருக்காங்க. இங்க இருந்து என்ன சொல்றாங்க தெரியுமா? எல்லாரும் இல்ல சொல்றேன், என்ன சொல்றாங்க தெரியுமா? செத்துற வேண்டியது தானே, நீ ஏன் கத்திட்டே கிடக்குற, நீ ஏன் கத்திட்டே கிடக்குற, உன்னால இப்ப என்ன லாபம்? எப்படி பேச தோணுதுன்னு தெரியல எனக்கு. எப்ப இத்தனை வருஷம் அந்த கணவனார் இடத்துல கையிலிருந்து வாங்கி சாப்பிட்டு குடும்பத்தை நடத்திட்டு இப்ப அவருக்கு கை கால் விழுந்து போயிருச்சுன்னு சொல்லி எவ்வளவு மட்டமா ட்ரீட் பண்றாங்க தெரியுமா?
எவ்வளவு குறைவா ட்ரீட் பண்றாங்க தெரியுமா? அதான் மனைவி ரொம்ப நல்ல மனைவி, திடீர்னு படுத்துட்டாங்க. ஊழியம் ஊழியம்னு ஒரு ஊழியக்கார் போனார். ஆண்டவர் கேட்டாராமா, உனக்கு ஊழியம் வேணுமா மனைவி வேணுமான்னு கேட்டாராம். உடனே அவர் சொன்னார், எனக்கு ஊழியம் போதும், மனைவி வேணாம் அப்படின்னு. மனைவி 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 போயிட்டாங்க. மனைவி போனதுக்கு அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள ஊழியமும் போயிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு ஊழியமும் போயிடுச்சு. அதான் மனைவி அவ்வளோ அவங்களுக்கு பலன் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே எவ்வளோ அந்த அம்மா அப்பா 60 வயசு 70 வயசு வரைக்கும் அந்த பிள்ளைங்களுக்காக ஓடி உழைச்சாரு. இப்போ அப்பாவுக்கு பலன் குன்றி போயிடுச்சு, அம்மாவுக்கு பலன் குன்றி போயிடுச்சு. அந்த அப்பாவை இனி கூடி போனா ஒரு 15 வருஷம் உயிரோடு இருக்க போறாரு, 10 வருஷம் உயிரோடு இருக்க போறாரு. அந்த 10 வருஷம் உயிரோடு இருக்கிற அவரை பார்க்கறதுக்கு அவ்வளவு சலிப்புங்க, அவ்வளவு சலிப்புங்க, அவ்வளவு மன கஷ்டம். நீ ஏன் இருக்க? அவருடைய தட்டை தனியாக அவருக்கு தட்டு வைக்கிறது, அவர் எட்டி உதைக்கிறது, அவருக்கு அப்படி பண்றது, ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது. என்ன ஆண்டவருடைய பிள்ளைகளே, என் மரியாதை என்ன, என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன? நீ வீட்டில் உட்காந்து இப்படி கத்திட்டு கிடக்குற, நீ வீட்டை நாரடிச்சிட்டு இருக்கிற. அந்த அம்மாவுக்கு வெளியே போய் யூரின் பாஸ் பண்ண முடியல, பெட்லேயே பாஸ் பண்ணிச்சு, நாத்தம் அடிக்குது. அம்மா என்ன பண்றது, சரி கிளீன் பண்ணலாம் அப்படின்ற. எனக்கு நீ வீட்டை விட்டு வெளியேறு. இல்ல, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் பார்க்கிறார். நம்ம எங்க இருந்து வந்தோம்? நம்ம மோத்திரத்துல கிடக்கும்போது அவங்க தானே நம்மளை கழுவுனாங்க. நம்ம அசுத்தத்துல கிடக்கும்போது அவங்க தானே நம்மளை கழுவுனாங்க. இன்னைக்கு அவங்க கொடுத்த பணத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க வளர்த்தின அதெல்லாத்தையும் எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு இன்னைக்கு அவங்க கசப்பா தெரியுறாங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவருக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில நமக்கு நியாயக்கேடு இல்லையா நான் நினைக்கிறீங்க? இல்ல, பெருமை வந்துடவே கூடாதுங்க. நமக்கு பெருமை வந்துடவே கூடாது. ஆண்டவரே என் மனசை விட்டு மாறக்கூடாது ஆண்டவரே. நான் எப்பவும் எப்படிதான் இருக்கணும் அப்படின்னா, நான் நானாகவே இருக்கணும் ஆண்டவரே, நான் நானாகவே இருக்கணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கஷ்டப்படும் போது நம்ம பார்ப்போம்ல, நம்ம அப்படி அந்த சூழ்நிலையில இருந்தா நம்ம அவங்கள பார்ப்போம்ல. இன்னைக்கு அப்படிப்பட்ட மாற்றம் வரக்கூடாது. யாருக்காக ஆண்டவர் பேசுறான்னு தெரியல. ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்களோ தெரியல சிஸ்டர் பிரதர். ஆனா இனியாவது ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே என்னுடைய உள்ளத்துக்குள்ள எனக்கு எது வேணாலும் மாறலாம், ஆனா நான் மட்டும் என்ன பண்ண மாட்டேன்னா. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நம்புறீங்களா? இன்னைக்கு 500 ரூபா சட்டை போடுறீங்க பிரதர், ஆண்டவர் உங்களை 2000 ரூபா சட்டை போடுற அளவுக்கு உயர்த்துற நாள் வரட்டும். நான் ஹாப்பி, ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு ஒரு 50,000 ரூபா பைக் வச்சிருக்கிறீங்க, நீங்க நல்ல காஸ்ட்லியான ஒரு பைக் வைக்கிற நாள் வரட்டும், நீங்க ஒரு நல்ல கார் வைக்கிற நாள்லாம் வரட்டும் பிரதர். ஆனா நீங்க எப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னா, 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அதே பென்ஸு, 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அதே பென்ஸு, அப்படி இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன், நான் ஆசைப்படுறேன். ஆமென்.